வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம்.
பார்க்கவே நல்லா இருக்கே.
மகாராஜா, நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. அப்புறம் இவங்க என் கூட இருக்கிறவங்க அரவிந்த்பூர், அப்புறம் ஜோகேஸ்வரி கிராமத்திலிருந்து வந்திருக்காங்க. எங்க மூணு பேர் கிராமங்களோட சார்பா நாங்க உங்களை வரவேற்கிறோம்.
நன்றி.
என்ன மகாராஜாவை பார்க்க விடுங்க. மகாராஜாவால மட்டும்தான் எனக்கு நியாயம் கொடுக்க முடியும். தயவு செஞ்சு என்ன உள்ள போக விடுங்க.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
வெளியில இருக்கிறவரை உள்ள வர சொல்லுங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
மகாராஜா எனக்கு உதவி பண்ணுங்க. மகாராஜா எனக்கு உதவி பண்ணுங்க. எனக்கு நியாயம் வேணும்.
இந்த அழுமூஞ்சிக்காரன் இங்கேயும் வந்துட்டானா?
அழுமூஞ்சிக்காரனா?
வணக்கம் மகாராஜா.
வணக்கம்.
எனக்கு உதவி பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பெரிய கெட்டது நடந்துருச்சு.
இப்படி நீ அழுதுட்டே இருக்கிறனாலதான் உன் பேரு துக்கியா அல்லுன்னு வச்சிருக்காங்க.
இங்க பாருங்க ஐயா, என்ன உதவி வேணும்? என்ன அநியாயம் நடந்தது?
மகாராஜா, நான் வயசான ஆளு.
அதான் பார்த்தாலே தெரியுது.
என்ன என் பையன் அவன் பொண்டாட்டியோட சேர்ந்து என்ன வீட்டுல தனியா விட்டுட்டு தனி கொடுத்தன போயிட்டான். நான் தனி ஆளா இருக்கேன் மகாராஜா. நான் ஒரு ஆளா எப்படி வாழ முடியும் மகாராஜா? நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
இதெல்லாம் நீ பண்ணதோட வினதான் துக்கியா அல்லு. உன்னோட பையன் இப்ப உனக்கு என்ன பண்ணிட்டு போனானோ அதே தானே நீயும் உன் அப்பாவுக்கு பண்ண.
மகாமந்திரியாரே, இவரோட மகனை இங்க வர சொல்லுங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம்.
என்னோட பேரு தேவராயா. நான் தான் இங்க இருக்க அல்லுராவோட பையன்.
நீ என்னடா பேசுற தேவா? இந்த வயசான காலத்துல என்னை ஏன் தனியா விட்டுட்டு போன?
என்ன மன்னிச்சிடுங்கப்பா. ஆனா நான் உங்களுக்கு பண்ண விஷயத்துல தப்புன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லையே. நான் உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணனோ அதுல ஒரு துளி கூட மாறாம தானே நீங்களும் உங்களோட அப்பாவுக்கு, அதாவது என்னோட சொந்த தாத்தாவுக்கும் பண்ணீங்க. மகாராஜா, இதுதானே வாழ்க்கையோட நியதி. நம்ம என்ன பண்றோமோ அதுதானே நமக்கு திரும்ப நடக்கும்.
என்னோட அப்பா என்னோட சொந்த தாத்தாவை அவரோட வயசான காலத்துல தனியா விட்டுட்டு வந்துட்டாரு. அந்த நேரத்துல என் தாத்தா பட்ட கஷ்டங்களை நான் பார்த்தப்போ எனக்கு ரொம்பவே கவலையா இருந்தது. என்னாலையும் அந்த வயசுல அவருக்கு எதையும் செய்ய முடியல. அதனால அந்த சமயத்துல நான் என்ன முடிவு பண்ணேன்னா, நானும் என் அப்பாவுக்கு அவர் என்ன பண்ணாரோ அதையே அவருக்கு பண்ணி, இவர் அப்பா இருந்த நிலைமைய, அதாவது என்னோட தாத்தா என்ன நிலைமையில இருந்தாரோ இவருக்கும் அதையே கொடுக்கணும்னு நினைச்சேன். அதை தான் நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இதுல என்ன தப்பு இருக்கு மகாராஜா?
தேவா, நான் பண்ணது தப்புன்னு ஒத்துக்கிறேன். என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிரு, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு.
துக்கி ஆலு அல்லு. வினை விதைச்சவன் தான் வினை அறுப்பான். இதுதான் வாழ்க்கையோட நியதி.
நீங்க சொன்னது ரொம்பவே சரி குருவே.
மகாராஜா, நான் ஒரு விஷயம் சொல்ல அனுமதி கொடுக்கணும்.
அனுமதி தரேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா, சொல்லுங்க.
தேவராயா, உன் அப்பா செஞ்சதையே நீ அவருக்கு செஞ்சிருக்க. அதாவது உன் தாத்தாவுக்கு நடந்த விஷயம் கண்டிப்பா மன்னிக்க கூடியதில்லை.
பண்டித ராமகிருஷ்ணா, இது ஏற்கனவே தெரிஞ்சது தானே, வேற ஏதாவது சொல்லு. நான் சொன்னதையே நீ ஏன் திரும்ப சொல்ற?
ஆனா நான் உங்களை எச்சரிக்கணும்னு நினைக்கிறேன். எப்படின்னா, நீங்க எப்படி உங்க தாத்தாவுக்கு நடந்த அநியாயத்தை பார்த்துட்டு ஒன்னும் செய்ய முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, அதே மாதிரிதான் இப்போ உங்க பையன் நீங்க அவன் தாத்தாவை எப்படி நடத்துறீங்கன்னு பார்த்துட்டு ஒன்னும் செய்ய முடியாத நிலையில நிக்கிறான். குழந்தைங்க மனசு சுத்தமானது தேவராயா. அவங்க என்னைக்கும் இன்னொருத்தருக்கு கெட்டவங்களா மாறிடக்கூடாது. எல்லார்கிட்டயும் அவங்க பாசமா இருப்பாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ, அவருக்கு நீங்க என்ன மாதிரியான மரியாதை கொடுக்கறீங்களோ, நாளைக்கு அதே மாதிரி தான் உங்களுடைய மகனும் வளர்ந்து பெரியவனானதுக்கு அப்புறம் உங்களை அதே மாதிரி நடத்துவான். நம்ம குரு சொன்ன மாதிரி இதுதான் வாழ்க்கையோட நியதி. நாம எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை பண்ணுவோம்.
ரொம்ப சரியா சொன்ன பண்டித ராமகிருஷ்ணா.
தேவா, இந்த அப்பாவை மன்னிச்சிருப்பா.
ரொம்ப நன்றி பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நான் யோசிக்காம இப்படி பண்ணிட்டேன். நீங்க எனக்கு சரியான வழிகாட்டி என் கண்களை திறந்து விட்டுட்டீங்க. அப்பா, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கப்பா. இதுக்கப்புறம் நீங்க நம்ம வீட்லயே வந்து தங்குங்கப்பா.
ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
நானும் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்ன நீ மன்னிச்சிரு, மன்னிச்சிரு.
பரவாயில்ல விடுங்கப்பா. இதுக்கு மேல நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். இனி நீங்க எங்களோடயே இருக்கலாம்ப்பா.
பண்டிதர் ராமகிருஷ்ணர் மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணர்.
பரவாயில்ல, முடிவு ரொம்ப அருமையா இருந்தது. வாங்க, இப்ப நாம எல்லாரும் உஜ்ஜைனுக்கு கிளம்பலாம்.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், உங்களை உஜ்ஜைனுக்கு வரவேற்கிறேன்.
நன்றி மகாராஜா ரிப்புதமன் அவர்களே.
ரொம்ப நன்றி.
மகாராஜா, இவங்க என்னோட மனைவி மகாராணி ஷூர்வீர்.
வணக்கம்.
வணக்கம்.
அப் சூர்வீரா, என்ன பேர் இது? சூர்வீர், ராணி சூர்வீர்.
உஜ்ஜைனுக்கு உங்களை வரவேற்கிற மகாராணி திரு, மகாராணி சின்னா.
ரொம்ப நன்றி மகாராஜா ரிபுதமன்.
அத நான் சொல்லல, மகாராணி ஷூர்வீர் தான் சொன்னாங்க.
ரொம்ப நன்றி மகாராணி ஷூர்வீர்.
நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
மகாராஜா, நீங்க ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்திருக்கீங்க. கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வெடுங்க. உங்க எல்லாரையும் நான் சாயங்காலம் வந்து சந்திக்கிறேன். அதுக்கப்புறம் நான் எல்லாரையும் உஜ்ஜைனோட அருங்காட்சியகத்துக்கு கூட்டிட்டு போறேன். எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு மகாராஜா. எங்க அருங்காட்சியகத்தை பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
கண்டிப்பா மகாராஜா, கண்டிப்பா.
ராஜா சத்ரு அவர்களே.
உத்தரவு மகாராஜா. வாங்க மகாராஜா.
இந்த அருங்காட்சியகம் எங்களோட பாரம்பரியத்தோட பரிசு. இந்த அருங்காட்சியகத்துல நாங்களும் எங்களோட முன்னோர்களும் பயன்படுத்தின எல்லா பொருட்களும் இருக்கு.
பாதாம் முந்திரி சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு கொண்டு வரவா?
இல்ல, ரொம்ப நன்றி மகாராணி ஷூர்வீர்.
அப்ப சரி.
அந்த துணி மூடி இருக்கிறது பொண்ணா பையனா?
வாய மூடு.
இந்த வால் எவ்வளவு பளபளப்பா இருக்கு. இந்த இடத்த பார்க்கும்போது எனக்குள்ள ஏதோ சக்தி வர மாதிரி இருக்கு.
மகாராஜா, இத பாருங்க. இதெல்லாமே மகாராஜா விக்ரமாதித்தன் அவர்களோட பொருட்கள். அப்புறம் இது, இந்த புத்தகம் மகாகவி காளிதாஸ் அவர்கள் எழுதின மகாகாவியம் மேகதூதத்தோட முதல் நகல் இது.
அற்புதம். மகாராஜா ரிப்புதமன் அவர்களே, அந்த கதவுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
எந்த கதவை சொல்றீங்க மகாராஜா? எங்க இருக்கு கதவு? அங்க இருக்கிறதா? நான் இப்பவே திறந்து காட்டுறேன்.
வேண்டாம், அங்கே இருங்க. மன்னிச்சிடுங்க மகாராஜா, நான் உங்களை அப்புறம் சந்திக்கிறேன்.
மகாராஜா, ஆமா, இவருக்கு என்ன ஆச்சு மகாராஜா? கதவை திறக்க வேண்டான்னு தடுத்துட்டு கோவமா கிளம்பி போயிட்டாரு. ஆனா கதவு தானா திறந்துடுச்சு. அதோட இதுக்குள்ள விசித்திரமா என்ன இருக்கு மகாராஜா?
குருவே, அதை பார்க்கறதுக்கு என்னவோ சிலை மாதிரியே தெரியுது.
சிலையா?
இல்ல இல்ல மந்திரியாரே, எனக்கு என்னமோ அதை பார்க்க ரதம் மாதிரி தெரியுது.
ரதமா?
கொஞ்சம் நில்லுங்க மகாராஜா. உஜ்ஜயின் அரசருடைய அனுமதி இல்லாம அதை பார்க்கறது சரியா இருக்காது.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணர் சரியாதான் சொல்றாரு.
ம்,
வணக்கம் மகாராஜா.
வணக்கம். சொல்லுங்க.
மகாராஜா மகாராஜா இதுல தான் உஜ்ஜயினி அரசர்கிட்ட நீங்க பேச வேண்டிய எல்லா திட்டங்களும் எழுதப்பட்டிருக்கு. அப்புறம் மகாராஜா, நான் இதை பண்டித ராமகிருஷ்ணர் உதவியோட தயார் பண்ணியிருக்கேன். இந்த சுருள்ல நாங்க சிறந்த இராணுவ பயிற்சியும் விவசாயம் பத்தின நிறைகள் மற்றும் குறைகள், கலாச்சார நிறை குறைகள், அப்புறம் மகாராஜா விஜயநகரத்திலிருந்து உஜ்ஜயினி நகரத்துக்கு யாத்திரை வந்த பயணிகள் எல்லாம் தங்குறதுக்காக.
மகாமந்திரியாரே.
மகாராஜா.
மகாராஜா,
அந்த துணிக்கு பின்னாடி என்ன இருக்கும்னு எனக்கு ஒரே யோசனையா இருக்கு.
அது
பண்டித ராமகிருஷ்ணா, அது என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மன்னிக்கணும் மகாராஜா, எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியல. நீங்க நாளைக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது மகாராஜா ரிப்புதமன் கிட்ட அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
கேட்டு பார்க்கறேன். சரி, நீங்க போகலாம்.
நன்றி மகாராஜா.
நன்றி மகாராஜா.
அது என்னவா இருக்கும்? அதை நோக்கி என்னுடைய ஈர்ப்பு ஏன் எந்த அளவுக்கு இருக்கு? கேட்டு பார்க்கணும். ராஜா ரிபுதமன் கிட்ட நிச்சயமா கேட்டு பார்க்கணும்.
ஷூர்வீர். மகாராணி சின்னாதேவி, ஏன் உஜ்ஜயினோட ராணிக்கு பேரு ஷூர்வீர்னு வச்சிருக்காங்க? ஷூர்வீருங்கிறது ஆம்பளையோட பேர் தானே?
நான் கூட என் பேரு தான் வித்தியாசமா இருக்குன்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, என்னோடது மட்டும் இல்ல.
எனக்கு என்னமோ அந்த ராணியோட அப்பா அம்மா தான் இந்த பேரை வச்சிருப்பாங்கன்னு தோணுது.
சரியா சொன்ன.
ஆனா ஏன் அவங்களோட அம்மா அப்பாவுக்கு வேற ஏதாவது நல்ல பேர் கிடைக்கலையா?
எங்களோட ராஜ்யத்துல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நடுவுல எந்த பாகுபாடும் கிடையாது.
குண்டப்பா,
வாங்க, நான் உங்களை இங்க இருக்கிற அரண்மனை தோட்டத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
போலாம் வாங்க.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் அவர்களே, உங்களையும் உங்க கூட வந்திருக்கிறவங்களையும் உஜ்ஜயினோட அரசவைக்கு வரவேற்கிறேன்.
நன்றி.
மகாராஜா, உஜ்ஜயினுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. எல்லா வருஷமும் ராஜாதி ராஜ மகாகாலோட கும்பாபிஷேகம் கண்டிப்பா நடந்துரும். இந்த நாட்டுல இருக்கிற அரசர்கள்லயே ரொம்ப சக்திசாலியான ஒரு அரசரை இந்த பூஜையில கலந்துக்கிறதுக்காக நாங்க அழைப்பு கொடுப்போம்.
ரொம்ப நன்றி. இதுக்காக நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
மகாராஜா, நான் உங்களுக்காக முக்கியமான ஆறு மந்திரிகளை வர வச்சிருக்கேன்.
திரும்பவும் ஆறாம் எண்ணா?
என்னோட எதிரிகளோட அழிவை இந்த ஆறாவது எண்ணை வச்சு ஆரம்பிக்க போறேன்.
இந்த அவை எதுக்கு கூடியிருக்குன்னா எங்க விருந்தாளிகளோட தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக. நீங்க அச்சுத்தனை பார்த்திருப்பீங்க.
ஆமா
ஆமா.
நான் உங்களை பத்தி ரொம்ப நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ரொம்ப நன்றி.
நீங்க இங்க வந்ததுக்காக ரொம்ப நன்றி. உங்களோட புத்தி கூர்மையை பத்தி உஜ்ஜைன் மக்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு, உங்களை இங்க பார்த்ததுல உஜ்ஜைன் மக்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு. பண்டிதர் ராமகிருஷ்ணா.
சரியா தப்பா பேசுறாரு தனி.
மன்னிக்கணும் மகாராஜா, ஆனா இவர் பண்டித ராமகிருஷ்ணா இல்ல. இவர் எங்க விஜயநகரத்தோட ராஜகுரு தத்தாச்சாரியார்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா இல்லையா? அவரு இன்னைக்கு அரசவைக்கு வரலையா?
அவரு வந்திருக்காரு. பண்டிதர் ராமகிருஷ்ணா.
வணக்கம் மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் உங்களை சந்திக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வத்தோட இருந்தேன். உங்களை மாதிரி மனிதர்கள் கிடைக்கிறது ரொம்ப அரிதான ஒண்ணு. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உஜ்ஜைனோட இந்த மண்ணுல உங்களை மாதிரி புத்திசாலிகளான எங்களோட பேரரசரான விக்ரமாதித்தரும் அப்புறம் அவரோட நண்பரான ரொம்ப பிரபலமிக்க மகாகவி காளிதாசும் இங்க பிறந்தாங்க. கவிஞர் காளிதாஸ் மகாகாளியோட பெரிய பக்தர். நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்களும் கூட மகாகாளியோட பக்தர் தான்.
ஆமா மகாராஜா.
உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா ரிப்புதமனுடைய அருங்காட்சியில இருந்த அந்த பொருளை பத்தி அவர்கிட்ட இப்ப கேட்டு பார்க்கலாமா?